பிரச்சனையான தூக்கம் வராது, அதுக்கான ஒரு மருத்துவ குறிப்பு எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்க போறோம். இதற்கு நம்ம எடுத்துக்க போற பொருள்கள் என்னென்ன அப்படின்னா கசகசா, பால் ரெண்டு தான். இந்த கசகசா அப்படின்றது என்ன அப்படின்னு மிதமான ஒரு போதையை உருவாக்கக்கூடியது. இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பால்ல ஊற வச்சு பயன்படுத்தலாம், இல்லாட்டினா அப்படியே பால்ல அரைச்சு பயன்படுத்தலாம். இப்போ நம்ம கசகசா விதைகள் இந்த மாதிரி சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்தா போதுமானது. ரொம்ப தூக்கம் வரல அப்படின்ற பிரச்சனை இருக்கவங்க இது வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சின்ன ஸ்பூன்ல 3 ஸ்பூன் அளவுக்கு கசகசா விதைகள் எடுத்துட்டோம். இந்த விதைகளை முதல்ல கல்வத்துல வந்து அரைச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்த்து நல்லா அரைக்க போறோம். இப்போ கொஞ்சமா பால் சேர்க்கிறோம். காய்ச்சி ஆறுன பசும்பால் இப்போ இதை சேர்த்து அரைக்கிறோம். இந்த கசகசா பால் வந்து உள்ள சாப்பிடுறது மட்டும் இல்ல, வெளிப்பிரயோகத்துக்கு, அதாவது தலையில பொடுகு வருது இல்லையா, அந்த பொடுகு சரியாகிறதுக்கு ஒரு சிலருக்கு தோல் வறட்சி இருக்கும். அந்த மாதிரி தோல் வறண்டு இருக்கவங்களும் இந்த கசகசாவையும் பாலையும் சேர்த்து அரைச்சு முகத்துக்கும் அப்ளை பண்ணலாம். தலைக்கு நல்லா அப்ளை பண்ணி குளிச்சோம் அப்படின்னா தலையில இருக்க பொடுகு ரொம்ப சீக்கிரமா குறைய ஆரம்பிக்கும். ஊற ஊற இன்னும் கொஞ்சம் அதிகமா பால் சேர்த்து அரைச்சுக்கிறோம். இதை வந்து எடுக்க வேண்டியது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இரவு நேரம் ஒரே ஒரு வேளை மட்டும் எடுத்தா போதும். தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியா எடுத்துட்டு வர்றது மூலமாவே நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் வர ஆரம்பிக்கும். இப்போ